பாருங்க, எங்கள் ஊர் எப்படி இருக்குது பாருங்கள். இன்றைக்கி மணி இப்போ ஒரு 10 மணி இருக்கும். ஆனால் பாருங்கள், இப்போ விடிஞ்ச மாதிரிக்கே இருக்குது அப்படியே. நேற்றுலேருந்தே அப்படி தான் இருக்குது, இன்றைக்கே அப்படி தான் இருக்குது. லைட்டாக மழை தூறிட்டு இருக்குது அப்படியே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து சரியான மழை மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு. வெயிலும் காட்டல, மழை தான் பெஞ்சிட்டு இருக்குது. இருட்டா இருக்கு, பனிமூட்டமாக தெரியுது, பார்த்தாலே தெரியும் பாருங்க. நல்ல மழையா இருக்கு. இப்பதான் கொஞ்சம் லைட்டா வந்து விட்டுருக்கு. இவ்வளோ நேரம் நல்லா கனமழையா பெஞ்சிட்டு இருந்துச்சு.
காலையிலேருந்து வெளியே போகல, மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது.
ஆமா, இப்பதான் கொஞ்சம் எந்திரிச்சு வெளில வந்து பார்த்தா கொஞ்சம் லைட்டா தூரல் லைட்டா இருக்குது.
கொக்கு அப்படி சொல்லக்கூடாது.
அப்படியா? சரி.
பாருங்கள், மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது பாருங்கள். அப்படியே பனி தூறலாக தூறுது. இப்போ தான் ஒரு மழை நல்லா அடித்து பேஞ்சு பாருங்க. எங்கள் ஊர் எப்படி இருக்குது பாருங்கள். கொக்கு அழகாக இருக்குல்ல பிரியா பறக்கிறது. காலையிலேருந்து மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. பாருங்க, எங்கள் ஊர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அடுத்து நம்ம தெருவில் போய் பார்க்கலாம் பிரியா. நைட்டு மழை பெஞ்சு எவ்வளோ தண்ணி கிடக்கு எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. எங்கள் ஊர் வாய்க்கா தண்ணியே இல்லை, வாய்க்கா இல்லை. நைட்டு மழை பெஞ்சு தண்ணி எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்க.
பிடிக்கிறேன்.
இதை பாருங்க, எங்கள் தெருவுக்குள்ளே போகிறப்ப நாங்கள் பாருங்க, தெருவில் யாருமே இல்லை பாருங்கள். எல்லாம் அவங்க வீட்டுக்குள்ள தான் இருக்காங்க. மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்கானா. எங்கள் தெரு யாருமே இல்லை, எல்லாம் வீட்டுக்குள்ள தான் இருக்காங்க, யாருமே இல்லை பாருங்க. பேஞ்ச மழையில் தண்ணியை பாருங்க, தெருவுக்குள்ள எப்படி இருக்கு பாருங்க.
காலையிலேருந்து மதியம் வரைக்கும் பெஞ்சிச்சு மழை. அதுக்கே இவ்வளோ தண்ணி. தொடர்ந்து 2 நாள் மழை பெஞ்சனா அவ்வளோதான், வெள்ளம் வந்துடும். எவ்வளோ தண்ணியாக எடுக்க பாருங்க ஒரே நாளில். திருப்பி மழை வந்துட்டு பாருங்க, திருப்பி கனமழை ஸ்டார்ட் ஆகிட்டு. ஏன்னா மழை பெஞ்சா இந்த ஆடுங்க தான் பாவம். அப்படியே கிடக்கு அப்படியே. இந்த தலை தலை தான் வெட்டி வைக்கணும். இந்த அங்கிட்டு ஒரு கொட்டை இருக்குது, அதில் தான் கட்டணும். நம்மளுக்கு தலை வெட்டி வைக்கணும் நம்ம ஆட்டுக்கு. நல்லா பிடிச்சிட்டு பயங்கரமாக.